Hey lovelies, welcome back to my channel. Today ப்ரொடக்டிவான ஒரு டேவை தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இங்கே நாங்கள் வந்து ஒர்க்கும் போயிட்டு சேம் டைம் நாங்கள் டெம்பிளும் போயிட்டு வந்துட்டோம். ஒன் டேயில் வந்து நிறைய விஷயம் கவர் பண்ணோம். ஆஸ் யூஷுவல் ஒர்க் போகிற மாதிரி எப்போதும் போல் கிளம்பிட்டு ரிட்டன் வரப்போ எனக்கு ரொம்ப தாகமாக இருந்துச்சு. ஸோ ஜூஸ்லாம் குடிச்சிட்டு வீட்டில் வீடியோ கால்லாம் பண்ணி பேசிட்டு ரெஸ்ட் எடுத்தோம். ஈவினிங் போல் ஒரு ஃபோர் ஓ கிளாக் உச்சி பிள்ளையார் கோவில் போகலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான்ல இருந்தோம். இங்கே வந்து நாங்கள் கோவிலே போகலையா, ஸோ சாமி பார்க்க போகிறோம் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்ல நல்லா கிளம்பிட்டோம் ஃப்ரெஷ்ஷாக. பஸ்ஸில் தான் ஆக்சுவலாக போனோம். நேராக சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் இறங்கி அங்கேருந்து நாங்கள் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருந்துச்சு. ஸோ போயிட்டோம் ஈஸியாக. தென் படிலாம் ஏறிட்டு இருந்தோம். அப்புறம் கிட்டத்தட்ட கொஞ்சம் நடுவில் போகிறப்போ பிரசாதம்லாம் கொடுத்தாங்க சாமி சன்னதியில். ஸோ பிரசாதம்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு திருப்பி ரிட்டன் ஏற ஆரம்பிச்சோம். நாங்கள் ஏறுற டைம் ரொம்ப வெயிலாக இருந்துச்சு. ஸோ ரொம்ப தாகமாக இருந்துச்சு. நான் அப்படியே ஏறிக்கிட்டே நாங்கள் வந்து அப்படியே இந்த ஊரை பார்த்துக்கிட்டே இருந்தோம். Because ரொம்ப ஹைட்டாக இருக்கா, கிட்டத்தட்ட அந்த ஸ்ரீரங்கம்லேருந்து எல்லாமே தெரிஞ்சது. கல்லணையாக இருக்கட்டும் எல்லாமே தெரிஞ்சிச்சு.
பார்க்கறதுக்கு
பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. ஏன்னா நாங்கள் இந்த மாதிரி ஒரு லொக்கேஷன் வந்து திருச்சியில் வந்து நாங்கள் எதுவுமே பார்க்கல.